அஜய் ராகினி போன வாரம் வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரி சீரியலை முடிச்சிருப்பாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. விஜய் அதை பார்த்ததுமே ரொம்ப டென்ஷன் ஆகி எவ்வளோ சொன்னாலும் இவ கேட்கவே மாட்டாளாங்கிற மாதிரி சண்டை பயங்கரமாக பிச்சுட்டு போகும். அப்போ வெண்ணிலா இருந்துட்டு நீங்கள் என்னதான் இருந்தாலும் நாளைக்கு என் கழுத்தில் தாலி கட்டியே ஆகணும், உங்களை கட்ட வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போயிருப்பாங்க. சவால் விட்டதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து வெண்ணிலா, அவங்க மாமா, பசுபதி, ராகினி, அஜய்ன்னு சொல்லி எல்லாருமே கோயிலில் காத்துட்ருப்பாங்க. பசுபதி அதுக்கேற்ற மாதிரியே மீடியாவுக்கு கால் பண்ணி சொல்லி மீடியா எல்லாரையுமே கோயிலுக்கு வர வச்சிருப்பான். மீடியா வந்து இவங்க கிட்ட பேட்டி எடுத்துகிட்டு இருக்கோம், கல்யாணம் ஆனவரை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது சரியா அப்படி இப்படின்ட்டு. வெண்ணிலாவும் அதுக்கேற்ற மாதிரி கோவமாக பேசிகிட்டு இருக்கப்பா பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு மோதிரம் போட்டுட்டு அவங்க என்னை விட்டுட்டு போனது மட்டும் சரியா அப்படின்லாம் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருப்பாங்க. இது இதுக்கு இடையில வந்து காவேரி வந்து எக்ஸிபிஷன் கிளம்புறதுக்காக வீட்டில் வந்து டிஃபன் எல்லாமே சாப்பிட்டு போகணும் அப்படின்ட்டு அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. ராகினியும் பசுபதியும் போட்ட பிளான் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லி ராகினி ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கங்கா வந்துட்டு டிவி போட வருவாங்க. அதுக்கு வந்து அவங்க அம்மா எதுக்கு இந்நேரம் டிவி போடுறேன்னு கேட்கும்போது மாமா தான் டிவி பார்க்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்நேரம் தான் எல்லாருமே வந்து பிரேக்கிங் நியூஸ் பார்த்து ரொம்ப ஷாக்கிங்காக இருப்பாங்க. ஆனால் காவேரி எந்த ரியாக்ஷனுமே கொடுக்காம ரொம்ப கூலாக அவங்க டிஃபனை சாப்பிட்டுட்டு எக்ஸிபிஷன் கிளம்பிட்டு இருப்பாங்க. டிஃபன் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு சாவியை தேடிட்டு இருப்பாங்க காவேரி. அந்நேரம் தான் அவங்க அம்மா இருந்துட்டு எங்கே போகிற அப்படின்னு கேட்குறப்ப நான் எக்ஸிபிஷன் போய் நம்மளோட வேலையை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்கும்போது நானும் என்னோட வேலையை பார்க்குறதா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல அவங்க அம்மா உன்னோட வாழ்க்கையே இங்கே என்ன எப்படியோ போயிட்டுருக்கு, நீ மட்டும் எதுக்கு இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. பிரேக்கிங் நியூஸை நிவினும் யமுனாவும் பார்த்து ரொம்பவே டென்ஷன் ஆகி நிவின் இருந்துட்டு இந்த நான்சென்ஸ் எல்லாமே உன்னால தான் அப்படின்னு சொல்லி சண்டை போடுற மாதிரி இந்த எபிசோடை இன்னோட முடிச்சிருப்பாங்க.